ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார் என்று வாசிக்கிறோம். இந்த உலகில் மனிதர்கள் தேவனை திருப்திப்படுத்த வேண்டும் அல்லது சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று எண்ணி பலவிதமான காரியங்களை, சடங்குகளை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் இருதயம் இரக்கமற்றதாக இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று கூறுகிறார். தேவன் இரக்கத்தை விரும்புகிறார். இந்த தேவனுடைய விருப்பத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே கல்வாரி சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்ததினாலே நிறைவேற்றினார். இவ்வுலகில் நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்கிற வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். மனிதன் மனம் திரும்ப வேண்டும் என்று அழைக்கிறவராக இருக்கிறார். அவருடைய இந்த ரட்சிப்புக்கான அழைப்பு எல்லா மனிதருக்கும் உரியது ஆகும். ஆனால் எவரெல்லாம் இந்த தேவனில் சுவிசேஷத்தை கேட்கிறார்களோ அவர்கள் தங்கள் நிலைமையை உணருகிறார்கள். அவர்கள் தேவனுடைய நியாயாசனத்தின் முன்பாக தங்களுக்கு எந்த பாவ மன்னிப்பும் கிடையாது, தப்பும் வழியில்லை என்பதையும் அவர்கள் உணர்ந்து தங்களுடைய தண்டனை நரகமே என்பதையும் அறிந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பு வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவ்வாறு யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவன் பாவ மன்னிப்பை அளிக்கிறார். அவர்கள் வாழ்வில் உண்டாயிருக்கிற பாவ கரைகளையெல்லாம் அவர் தம்முடைய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கிறார். அவர்களுடைய பாவத்தினால் உண்டான ஆவிக்குரிய காயங்களை அவர் ஆற்றுகிறார். அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். நீங்கள் அவ்வாறு மன்னிப்படைய வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமீன். நன்றி.